அது எப்படி சாத்தியம்? வரும்போது மல்லிகைப்பூ வாடி வர்றாங்க, புருஷனோட பிரச்சனை வாடித்தான் இருக்குது. வெத்தலை கொண்டு வர்றாங்க, எல்லா பக்கமும் ஓட்டையா இருக்குது, வாழ்க்கை பின்னமா இருக்குது, பார்க்க மறந்துட்டு வந்துட்டாங்க, குலதெய்வ சக்தி கம்மியா இருக்குது. இதெல்லாம் நீங்க எடுங்க ஜோசிக்கிறேன். அந்த அம்மா கிழிஞ்ச புடவை கட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையில சுக்கரனே நேசமா இருக்குது, சுக்கிரன் தான் துணி, கிழிஞ்சது கட்டியிருக்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியும். அதையும் ஆராய்ச்சிக்குள்ள கொண்டு போங்க. அவங்க வரும்போது கிடைக்கிறதா வாழ்நாள் முழுவதும் இருக்கிற பிரச்சனை. ஒரே நாள் ஸ்கேன் பண்றதுன்னு இல்ல, அவங்க வரும்போது அதெல்லாம் காமிச்சு கொடுக்கும். அந்த அம்மா கொண்டு ஒரு ஜாதகத்தை கையில கொடுக்கறதுல இருந்து, ஜாதகத்தை வந்து கீழே விழுகிறதுல இருந்து நீங்க எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுங்க. அதுக்குள்ளேயே ரகசியங்கள். நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது உட்கார முறையில நாங்க அப்படியே கணக்கு போடும்போது லைட்டா பார்ப்போம். லைட்டா பார்க்கும்போது அந்த அம்மாவுடைய அந்த எண்ணங்கள் எதுல துடிக்கிறாங்கிறது தெரியும். நீங்க ஒண்ணும் வேண்டாம், அவங்க என்ன பிரச்சனைக்கு வந்துக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். வெறும் ராசி கட்டத்தை பன்னெண்டு கட்டம் போடும். நீங்க போடாதீங்க, இப்ப போடாதீங்க. அவங்க அந்த அம்மா வரும்போது இந்த பன்னெண்டு கட்டம் போட்டுட்டு பேனாவை அந்த அம்மா கையில கொடுத்துருங்க. நம்மளுக்கு மேசம் நம்மளுக்கு தெரியுமில்ல. நீங்க அந்த அம்மா கையில ஏதோ ஒரு இடத்துல தொடுகுறி சாஸ்திரம் மாதிரி இந்த பேனா எடுத்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஓம் போடுமான்னு சொல்லுங்க. அந்த அம்மா அஞ்சாம் பாவத்துல ஓம் போடு, பிரச்சனை அஞ்சாம் பாவம் தான் நீங்க தெரிஞ்சுக்க. அப்ப டைரக்டா போயிடலாமே விஷயத்துக்கு. சார்
ஐயா
என்னங்கய்யா?
போயிடலாங்க ஐயா.
ஆஹ் சரி, அவங்க ஒரு ஓம் தான் போட சொன்னாங்க, அந்த அம்மா ஓம் போட்டுருச்சு. நம்ம இனிமேல் ஓங்காரம் போடலாம், தெரிஞ்சிருச்சுல சார். பிரச்சனை அங்கதான் இருக்குது. நீங்க கேட்டு கண்டுபிடிச்சா அவங்க சொன்னா என்ன ஆரம்பத்துல விட வேணும்ல. இன்னொரு ஓம் போடுமான்னு சொல்லுங்க. ஏன்னா இன்னொரு கேள்வி கேட்டாலும் கேட்டுரு இல்லைங்களா? இன்னொரு ஓம் போடுங்கன்னு சொல்லுங்க. அந்த அம்மா நாலாம் பாவத்துல போடுது. தாய் தான் பிரச்சனை, வீடுதான் பிரச்சனை. இந்த ரெண்ட சொன்னீங்கன்னா அந்த அம்மாக்கு ஜோசி முடிஞ்சது. அதுக்கு கரெக்டான parigaram கரெக்டான வழிகாட்டிட்டு நீங்க பாட்டுக்கு ஜாதகத்தை படிச்சு வாழ்த்து கையில கொடுத்துடலாம்லங்கிற. என்ன சார் அப்பா ஆச்சரியமா பாக்குறாங்க.
சார் இந்த இடத்துல ஒரு சொன்ன சார், அந்த மாதிரி எழுத படிக்க தெரியலன்னா என்ன?
அதான் தொடுகுறி சாஸ்திரம் சொல்லிட்டு பேனாவை வைங்கல
ஆ.
சார், பேனாவை வைங்க, எல்லா ஆராய்ச்சியில இருக்கீங்க சார். தொடுகுறி சாஸ்திரம் அந்த காலத்துல வந்து இருந்துச்சா இல்லையா? மறந்துட்டோம். சாஸ்திரத்தை என்னைக்கு வாழ விடுங்க. தொடுகுறி சாஸ்திரம் இருக்கா இல்லையா? அந்த காலத்து சார் அந்த அந்த ஒரு ஆஹ் அந்த இவங்க அல்லங்கம்மா, இந்த
சீதா ராம
ஓலைச்சுவடி.
ஆஹ் ஓலைச்சுவடியில ஒரு அம்மா வருவாங்க இல்லைங்க. ஒரு அம்மா அப்படின்னு வீட்டுக்காரர் வருவாங்க, பாத்துருக்கீங்களா சார்? பாத்தீங்களா? வீட்டுக்காரர் வந்து என்னடா அந்த அம்மா கத்துன்னு பார்த்தா, வாங்கம்மா உனக்கு ஒரு மூணு விஷயம் சொல்லுவாங்க. அந்த அம்மா பார்த்தோன்னே ஒரு ஆணி எடுத்து ஒரு தொடுகுறி சாஸ்திரம் ஒரு ஓலையில குத்துவாங்க.
ஆமா, ஆமா
அந்த ஓலையை விரிச்சு வச்சு ஒரு பழம் சொல்லுல, ஆஹ் தொடுகுறி சாஸ்திரம் தானே.
பாடும் பாடும். ஆ
அந்த அம்மா இந்த தொட்டு வச்சுன்னா அது ஒரு பாம்பு இருக்கு, அம்மா உனக்கு நாகதோஷம் இருக்குன்னு அந்த அம்மா சொல்லும். எந்த வழியில பண்ணாலும் சொல்லி ஜெயிக்குதா இல்லையா?
ஆமா,
ஆஹ் அப்ப தொடுகுறி சாஸ்திரம் நம்ம மறந்துமா இல்லையா?
கரெக்ட்.
நீங்க ஒண்ணும் வேண்டாம், இப்படி நீங்க சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட பன்னெண்டு பலகர பாசி இருக்கா இல்லையா சார்?
என்ன சார்?
பலகர சோழி
தோழி. ஆ சாரி சாரி. ஆ ஆ
சோழி இருக்குல்ல, எனக்கு இந்த சோழி ரெண்டா பிரிச்சு என் கையில ஒண்ணு கொடுமான்னு சொல்லுங்க. அந்த அம்மா நாலு நாலு பிரிச்சுன்னா நாலாம் பாவம் தானே பிரச்சனை, கொடுத்தது அவங்க தானே
கரெக்ட்.
சார். சோழி பன்னெண்டு சோழி கையில கொடுத்துருங்க, எனக்கு ஒரு சோழி எடுத்து கொடுங்கன்னு சொல்லுங்க. அந்த பன்னெண்டு சோழியில எத்தனை சோழி கொடுக்குது? நாலு சோழி கொடுக்குது. நாலாம் பாவம் தானே பிரச்சனை, கரெக்டுங்களா?
கரெக்ட் தான்.
அஞ்சு சோழி கொடுத்தனா அஞ்சாம் பாவம் தான் பிரச்சனை. மூணு முறை கொடுங்க, திருப்பி திருப்பி நாலே வருதுன்னு பாருங்க, நாலே உட்காந்துருக்கீங்க. அங்கேயே குடிச்சீங்க என்ன எத்தனை கொடுக்குது?
நம்ம கையில எத்தனை கொடுக்குதோ அத்தனை கொடுத்ததுதான்.
நம்ம விட கொடுத்தது கர்மா.
ஆ
அந்த அம்மா வச்சிருக்கிறது வந்து மிச்சம்.
மிச்சம்.
நம்ம விட கொடுத்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லுது, நாம விட்டக்கூடாதுல்ல.
ஓ
நீ நாலாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லு, புரிஞ்ச உங்களுக்கு? அப்போ இப்படியெல்லாம் ஜோசியத்திலையும் கூட இதெல்லாம் வாய் பிரசன்னம், பத்து விரலுடைய பிரசன்னங்கள், இப்படி எல்லாம் நீங்க சொல்லலாம். நீங்க ஒண்ணும் வேண்டாம், பன்னெண்டு வெத்தலை கொண்டு வாங்க. பன்னெண்டு வெத்தலையில ஒரு வெத்த ஒரு வெத்தலையில பன்னெண்டு ரூபாய் பிடிக்க முடியுமா சார்? ஒரு வெத்தலையில பன்னெண்டு ரூபாய் பிடிக்க முடியுமா? வேணா இருக்க சொல்லியிருப்பேன். இருக்கா?
ஏன் எத்தனையோ இருக்குங்க, எடுத்து
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
அஞ்சு.
சார். இது தெரியுது, அஞ்சு கீழே ஆறு இருக்குல்ல
ஆ
ஆ தெரியும் தெரியும்.
சார். இது பாருங்க மேல இருக்குல்ல சார்.
ஆமாய்யா.
இது வந்து ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பரவாயில்ல பரவாயில்ல ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு வந்துருச்சா?
ஆமா ஆறு பத்து. ஆ வருது சார்.
அப்ப பன்னெண்டு பாவம் இருக்குதா? இந்த இடத்த பிரிச்சு இது பன்னெண்டா மாத்திட்டு எந்த இடத்துல ஓட்டை இருக்கோ அந்த இடத்துல பிரச்சனை நம்ம கொண்டு வந்தது. பத்து வெத்தலையில ஒரு பன்னெண்டு வெத்தலை ஒரு வெத்தலை எடுத்து கொடுங்கன்னு சொல்லுங்க.
ஓ
எடுத்து கொடுத்த வெத்தலையில இந்த இடத்துல ஓட்டை இருந்தா பத்தாம் பாவம் தான் பிரச்சனை.
ஆ
இங்க ஏழுல இருந்தா ஏழாம் பாவம் தான் பிரச்சனை. அஞ்சுல இருந்தா குழந்தை தான் பிரச்சனை. ஒரு வெத்தலையிலே நீங்க ஜோசியம் சொல்லிடலாமே, எப்படிங்க ஐயா?
ஹோட்டல் இல்லாம இருந்த.
சார் ஒரே வெத்தலை கரெக்டுங்களா? அந்த ஒரு வெத்தலையிலேயே பன்னெண்டு பாம்பு நீங்க பன்னெண்டு கொண்டு வர சொல்றீங்க. பன்னெண்டு வெத்தலையில அந்த அம்மா அந்த பன்னெண்டு வெத்தலை கொண்டு வந்ததே கர்மா தான்.
தண்ணி வேணும். தண்ணி குடிக்கணும்.
சார் இன்னொரு அஞ்சு சார் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கலையாம இருங்க, குடிக்க போறேன். எனக்கு சார் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இல்ல இல்ல.
ஆ சார் பன்னெண்டு வெத்தலையை கொண்டு வர்றது கர்மா. அவங்களே வாங்கிட்டு வந்து எவ்வளவு வேணா வெத்தலை வாங்கிட்டு வரட்டும், நீங்க பன்னெண்டுன்னு சொல்லி கொடுக்காதீங்க.
ஆ ஆ
வெத்தலை வந்து இருப்பிடம் பாக்கு தான் குலதெய்வம். பாக்கு கம்மியாகி இருந்து வெத்தலை அதிகமா இருந்தா பாக்கு கம்மியா இருக்கிறதுனால குலதெய்வ சக்தி அந்த வீட்டுல கம்மி. பாக்கு அதிகமா இருந்து வெத்தலை கம்மியா இருந்தா அவங்க வாழ்ற இருப்பிடம் தான் கம்மி. இதை மறந்துடக்கூடாது. குலதெய்வம் தான் பாக்கு. பாக்கு கம்மியா இருந்தா குலதெய்வ சக்தி இந்த வீட்டுல கம்மி. அவங்கள தான் நீங்க குலதெய்வ கோயில் பொங்கல் சாயம் கூட பவர் கொண்டு வரணும். பிரசன்னம் பார்க்க வரும்போது நான் பார்க்கவே மறந்துட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா குலதெய்வமே உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா விட்டுட்டு வந்துட்டாங்கல்ல. அதே போல அந்த அம்மா ஒரு நிமிஷம் எழுதாதீங்க. பாக்கு வந்து பேக்கெட் பண்ணி கொண்டு வருவாங்க, ரோஜா பாக்கு மாதிரி பேக் பண்ணி.
ஆமா
அவங்க உடைச்சு வச்சாங்கன்னா, அவங்க உடைச்சு வெத்தலை மேல வச்சுட்டாங்கன்னா குலதெய்வத்துக்கு எப்படியும் பாக்கு கம்மியா இருக்கான்னு பார்த்து பலன் சொல்லிருங்க.
ஆ
அவங்க பாக்கெட்டோட ஒரு ஒருத்தர் வச்சுட்டாங்கன்னா அவங்க குலதெய்வத்தை கூட்டி ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் திறக்கலைன்னு சொல்லுங்க. சரி
சில பேர் வெத்தலையை சுருட்டி இப்படி இதோட கொடுப்பாங்களே சார்.
சார், அது அதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க நம்ம கிட்ட தோசை கடை கொடுக்கும்போது சொல்ற
இல்ல சார், அதான் ஜோசியத்துக்கு கொடுக்கறப்பையும் நீங்க பாக்கு பிரிக்கலன்றதுக்கு சொல்றீங்க இல்லையா? சில பேர் அந்த நாரே பிரிக்காம கொடுக்குறாங்க சார். அதனால வெத்தலைய சுருட்டியே இப்படி நார் போட்டு இப்படியே தராங்க. அது ஆஹ் கட்டுன வாக்குலைங்க.
அதான் கட்டின வாக்குலயே தருவாங்க. அதுவும் அதான்.
கட்டின பாக்குல கொடுக்குறாங்கம்மா.
ஆஹ்
அவங்க உடைச்சு நம்ம கையில கொடுக்கலினாலே குலதெய்வத்தை பேக் பண்ணிட்டீங்கல்ல, குலதெய்வத்தை மூச்சு விட முடியல, அதுக்கு அது வெளியிலேயே வரலையே சாமி.
ஓ
புரியுதுங்களா?
ஆ.
நீங்க தாம்பூல பிரச்சனை எங்க ஊர்ல கொண்டு வந்தாங்க வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, பூ, பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சை எல்லாம் கொண்டு வருவாங்க. அவங்க கொண்டு வந்து வெத்தலை அந்த தட்டை பார்த்தோம்னாலே அந்த சாமியோட உடம்புல என்னென்ன பொருள் இருக்குது இல்லைன்னு இதை பார்த்து சொல்லிடலாம். ஒரு சாதாரண ஒரு திராட்சை, கருப்பா ஒரு திராட்சை இருக்கு இல்லைங்களா? அந்த திராட்சை இவங்க இங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்க ஜாதகம் பார்க்க வந்து குலதெய்வத்துக்கு வந்து சாமிக்கு வந்து காலில் சலங்கை இருக்கான்னு கேட்டா இங்க கருப்பு திராட்சை இல்லைன்னா அந்த அம்மாவோட காலில் சலங்கை இல்லைன்னு சொல்லுங்க. எப்படி சார்? கருப்பு திராட்சை சலங்கையா? சங்கிலி தெரியுங்களா? சலங்கை கட்டி ஆடுவாங்களா ஜக்கு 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 ஜக்குன்னு. அப்ப இங்க சலங்கை என்ன காமிக்குது? கருப்பு திராட்சை காமிக்குது. இவங்க வாங்கிட்டு வந்த அத்தனை பழத்திலும் திராட்சை பழம் இல்லைன்னா அந்த அம்மாவுடைய காலில சலங்கை இல்லாம உட்கார்ந்துருக்கு சாமின்னு சொல்லுங்க. போய் பார்த்தா கரெக்டா இருக்கு, கொலுசு இருக்காது அந்த அந்த அம்மா காலில். புரியுதுங்களாமா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு.